MGR, Sivaji உட்பட முன்னணி நடிகர்கள் பலருக்கு தனது இசையால் பெரிய வெற்றி படங்களை கொடுத்த இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் காதல் மன்னன் படத்தில் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தார். இந்த படத்தில் அவரை நடிக்க வைக்க 6 மாதங்கள் கஷ்டப்பட்டதாக சமீபத்தில் சாய் வித் சித்ரா நிகழ்ச்சியில் பங்கேற்ற சரண் கூறியுள்ளார். இயக்குனர் கே.யு. பாலச்சந்தரிடம் உதவியாளராக இருந்து அஜித் நடிப்பில் வெளியான காதல் மன்னன் திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானவர் சரண். அதனைத் தொடர்ந்து அமர்க்களம், ஜே.ஜே, அட்டகாசம், அசல், வசூல் ராஜா MBBS உள்ளிட்ட சில வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். கடைசியாக ஆரவ் நடிப்பில் மார்க்கெட் ராஜா MBBS என்ற படத்தை இயக்கியிருந்தார். கே.யு. பாலச்சந்தர் இயக்கத்தில் புது புது அர்த்தங்கள் படத்தில் உதவி இயக்குனராக பணியாற்றிய சரண் அடுத்து காதல் மன்னன் படத்தை இயக்க தயாரானார். இந்த படத்தை வெங்கடேஸ்வராலயம் என்ற நிறுவனம் சார்பில் சுதிர்குமார் என்பது தயாரித்திருந்தார். அஜித்துடன் இணைந்து புதுமுகம் மானு, விவேக், எம்.எஸ். விஸ்வநாதன், கரண் உள்ளிட்ட பலர் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்த இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இந்த படத்தில் மெஸ் விஸ்வநாதன் என்ற கேரக்டரில் எம்.எஸ். விஸ்வநாதன் கண்ணதாசனின் தீவிர ரசிகராக நடித்திருந்தார். இந்த படத்தில் அவரின் காமெடி இன்று வரை ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பையும் பெற்று வருகிறது. இந்த படத்தில் முதலில் இந்த மெஸ் விஸ்வநாதன் கேரக்டரே இல்லை. ஒருமுறை விவேக் இயக்குனர் சரணுக்கு போன் செய்து MSV interview ஒன்றை பார்க்குமாறு கூறியுள்ளார். அதை பார்த்த சரண் தனது படத்தில் இவரை நடிக்க வைக்க வேண்டும் என்று முடிவு செய்துள்ளார். அதே சமயம் கதை விவாதம் எல்லாம் முடிந்துவிட்டது. நடுவில் எப்படி ஒரு கேரக்டரை சேர்ப்பது என்று யோசித்து ஹீரோ ஒரு மேன்ஷனில் தங்கியிருப்பார் என்பதால் அந்த மேன்ஷனில் மெஸ் வைத்திருப்பவர் என்ற கேரக்டரை எம்.எஸ்.விக்காக உருவாக்கியுள்ளனர். அதன் பிறகு விவேக்குடன் சென்று எம்.எஸ்.வியை சந்தித்துள்ளார் சரண். ஆனால் அவரோ என்னால் நடிக்க முடியாது என்று முதல் வார்த்தையிலேயே கூறியுள்ளார். நடிக்கதான் வந்தேன். ஆனால் இப்போது நான் மியூசிக் டைரக்டர், என்னை மியூசிக் போட கூப்பிடுங்க என்று கூறியுள்ளார்.